கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி, நம்மளுடைய பயிற்சி மையத்தில் டிஸ்கிரிப்டிவ் டைப், ஏன்னா பல பேர் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க, அதுவும் வந்து ஜென்ரல் டாப்பிக்கில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நம்ம எங்கே போய் தேடுறது, எப்படி படிக்கிறது, எப்படி கட்டுரை எழுதுறது, அதுவும் வந்து ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்களுக்கான ஒரே ஒரு கேள்வி மட்டும் எழுதணும்னு சொல்கிறாங்க. இதை எப்படி எழுதுறது அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு நம்ம NARUMALAR ACADEMYயில் உங்களுக்கு கட்டுரை பயிற்சி கொடுக்குறோம். இந்த கட்டுரை பயிற்சி அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம அனுப்பி வச்சுருவோம். அனுப்பி வச்சுட்டு அதிலிருந்து உங்களுக்கு கேள்விகள் கொடுத்து உங்களை தேர்வு எழுத வச்சு உங்களுடைய பேப்பரை வந்து நம்ம ஆன்லைன்லேயே நம்ம கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். என்னென்ன மாதிரியான குறைகள் இருக்கிறது, என்னென்ன மாதிரியான நிறைகள் இருந்தால் உங்களால் முழுமையான மதிப்பெண் பெற முடியும் அப்படின்ற அந்த பயிற்சியை வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, காலேஜ் டிஆர்பியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறுபத்தி ஓரு சிலபஸில் அறுபத்தோரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த அறுபத்தி ஓரு சப்ஜெக்டில் நீங்கள் எந்த சப்ஜெக்டை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து எல்லாருக்குமே காமன் அப்படின்றதுனால அதற்கான பயிற்சியை கொடுக்குறோம். அதனோட நீங்கள் எந்த பாடத்திட்டத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உங்களுக்கான டெஸ்ட் பேட்சும் நடத்துகிறோம். நீங்கள் டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், கட்டுரையிலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னா மெட்டீரியலும் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னாக்கா ஆன்லைனில் நடக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்டும் நான் சொல்லிடுறேன், அதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து தமிழ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் மற்ற அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறதுக்கு NARUMALAR ACADEMY தயாராக இருக்கிறது. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.